யாரிடம் நிதியும் திறனும் அதிகாரமும் இருக்கோ அவரிடம் கேட்டால் அவர் செய்து கொடுப்பார் என்று நான் கருதுகிறேன்.
அவங்களுக்குள்ள அதிருப்தி அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
இருக்குங்க, எல்லாமே எப்படிங்க இருக்கும்? இப்போ இவர் என்ன நினச்சிக்கிறாரு, மெத்த படித்தவர், நம்ம வேறு இடத்துலேருந்து வந்திருக்கோம், நம்ம வேறு லெவல்னு நினச்சிக்கிறாரு. தகுதி இல்லாதவர்கள் வாரிசுன்னு. இவரே வாரிசு தான். இவர் என்ன ஒரு பத்து இருபது வருஷம் திமுகவில் இருந்து வட்ட செயலாளர், நகர செயலாளர் வந்தார். சிஎம்கிட்ட போய் எனக்கு அதிகாரம் இல்லைங்க, இந்த மாதிரி போர்ட்ஃபோலியோ கொடுத்துருக்கீங்க, அப்போ அந்த துறைக்கு ஏற்ற எல்லா இதுவும் எங்கள்கிட்ட கொடுங்க, இல்லாட்டி இந்த இப்போ இதுவே போர்ட்ஃபோலியோ அவர் இதில் சேர்த்து விட்ருங்க, இல்லையா நான் ராஜினாமா பண்ணிட்டு கிளம்புறேன் சார்ன்ட்டு போகணும். அந்த ஆடியோ வெளியே வந்து அவரை உடனடியாக நீக்கிட்டா சிக்கலாகிடும், ரொம்ப கெட்ட பேர் ஆகிடும்னால ஒன்றுமே இல்லாத இலாகால தூக்கி போடு அப்படின்னு அதோடைய புலம்பல் தான் இது. மதுரையில் இவருக்கு மரியாதையே கிடையாது.
அந்த வேதனை இருக்குன்றீங்க.
வேதனை இல்லாமல் இருக்குமா? நேற்று வந்தவன் அவங்க தூக்கி அந்த துறையை கொடுத்துருக்காங்க, தத்திகள் அது இதுன்றாரு. நீங்களும் நேற்று வந்தவர் தான். இவரே பல இடங்களில் எனக்கு என்னன்னு பேசுனதெல்லாம் இருக்குது. இவர் ஆரம்பத்தில் இதே மாதிரி ட்விட்டரில் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பார் ஒவ்வொருத்தர் கூடயும். அதில் அப்புறம் வாங்கி கட்டிட்டோம்னா ஒரு கட்டத்துக்கு மேலே அதுலேருந்து அப்படியே ஒதுங்கினார். முன்னாடி இருந்த அதிமுகவில் ஜெயலலிதா அவங்க வந்து சிஎம்மாக இருந்து ஒரு அமைச்சர் இப்படி பேசியிருந்தால் அவர் காரில் ஏறி வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே பதவி போயிட்டுருக்கும்.
இப்போ அடுத்த எலெக்ஷனில் பிடிஆர் மதுரையில் நிற்க வாய்ப்பு இருக்குதா?
விவேக் சொல்லுவாப்லையே, சிவாஜி நீ அமெரிக்காவுக்கே போயிடுன்னு. அந்த மாதிரி தான் நடக்க போகுது கூடிய சீக்கிரம்.
வணக்கம். இன்று மூத்த பத்திரிகையாளர் திரு முத்தலீஃப் அவர்கள் நம்மோடு இருக்காங்க, பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சட்டமன்றத்தில் அமைச்சர் பிடிஆர் அவர்கள் பேசுகிறது பெரிய சர்ச்சையும் கேள்விகளையும் எழுப்புச்சு. அதாவது எதிர்கட்சி எம்எல்ஏ வந்து எங்கள் ஊரில் IT park வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஸோ அதுக்கு அமைச்சர் பிடிஆர் பதில் சொல்லும்போது அதிகாரம் என்கிட்ட இல்லை, நீங்கள் அதிகாரம் இருக்கவங்ககிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ உண்மையிலேயே அதிகாரம் யார்கிட்ட இருக்குது? பிடிஆர்கிட்ட அதிகாரம் இல்லையா? என்ன நிலைமையில இருக்குது?
அதிகாரம் ஒரு இடத்துல குவிஞ்சு கிடக்குது. அதாவது இந்த விஷயத்தை நான் ரெண்டாக பிரித்து சொல்கிறேன். ஒன்று, பிடிஆர் வந்து அதிகாரம் இல்லைன்னா, அவருக்கு பிடிக்கல, அவருக்கு எதுவும் ஒத்து வரலன்னா அவர் ராஜினாமா பண்ணிட்டு போகணும். இல்லை சிஎம்கிட்ட போய் எனக்கு அதிகாரம் இல்லைங்க, இந்த மாதிரி போர்ட்ஃபோலியோ கொடுத்துருக்கீங்க, ஐடி ஆக்டுன்னு சொல்கிறீங்க, ஐடி துறைன்னு சொல்கிறீங்க, அப்போ அந்த துறைக்கு ஏற்ற எல்லா இதுவும் எங்கள்கிட்ட கொடுங்க, அது என்ன பாதி அவர்கிட்ட கொடுக்குறீங்க, ஓ கொஞ்சோண்டு என்கிட்ட கொடுக்குறீங்க, சரியில்லைங்க, இல்லாட்டி இந்த இப்போ இதுவே போர்ட்ஃபோலியோ அவர் இதில் சேர்த்து விட்ருங்க, என்னை விட்ருங்க நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லணும். இல்லையா நான் ராஜினாமா பண்ணிட்டு கிளம்புறேன் சார்ன்ட்டு போகணும்.
அதை விட்டுட்டு பொது வெளியில் சட்டசபையில் இது மாதிரி பேசுகிறது ஒரு அமைச்சருக்கு சரியில்லை. இப்போ சமீப காலமாக அந்த சட்டசபை பார்த்தீங்கன்னா எனக்கு என்னென்னு ஆளாளுக்கு அவங்கவுங்க கையில் எடுத்துக்கிற ஒரு போக்கு இருக்குது. ஒரு ஒழுங்குமுறையோடு நடக்கும். அந்த போக்கு இப்போ குறைஞ்சிட்டு வருது. அதில் ஒரு வெளிப்பாடு தான் நேற்று பிடிஆருடைய இது. அந்த பிரச்சனை நான் பின்னாடி சொல்கிறேன். சட்டசபை இது இவர் வந்து கேட்ட கேள்விக்கு ஒரு உறுப்பினர் அவர் தொகுதிக்கான ஒரு இது கேட்குறாரு, தகவல் தொழில்நுட்ப பூங்கா கேட்குறாரு. அப்போ அதுக்குரிய பதில் சொல்லணும். ரெண்டாவது, இப்போ இவங்க இதுக்கு வர்றேன், ஒரு அமைச்சர் புலம்புற அளவுக்கு தான் இன்றைக்கி இருக்குது நிலமை. அப்போது முதல்வர் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இந்த போர்ட்ஃபோலியோ கொடுக்குறதெல்லாம் முதல்வர் தான் தீர்மானிக்கணும். இங்கே யாருக்காவது யாராவது சண்டை இல்லை யாருக்காவது யாரையாவது பிடிக்கலன்னா அவங்களுடைய போர்ட்ஃபோலியோ குறைக்கிறது, மட்டுப்படுத்துறது, ஒன்றும் இல்லாமல் ஆக்கிறது, இந்த மாதிரி. இன்னொன்று, ஐஏஎஸ்கள் ஆதிக்கம்ன்றது இந்த கவர்மெண்ட்டில் அதிகம். ஐஏஎஸ்ன்னு இல்லை, அதிகாரிகளுடைய ஆதிக்கம் இந்த அரசில் அதிகம்.
அரசோட கண்ட்ரோலில் இல்லைன்றீங்க,
கண்ட்ரோலில் கிடையாது, அவங்க தான் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அப்போ அவங்க கண்ட்ரோல் பண்ணும்பொழுது அமைச்சர்களுக்கு மரியாதை இல்லை. அப்போ என்ன ஆகுதுன்னா அமைச்சர்கள் பலர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. பிடிஆர் மாதிரி ஆட்கள் அது ஒத்து வரல. ஏன்னா அவர் ஒரு அமைச்சர், அமைச்சருடைய பவர் இது. நீங்கள் வந்து எங்களை எப்படி கட்டுப்படுத்த முடியும்? நாங்கள் வந்து ஆலோசனை சொல்லலாம், மற்ற விஷயம் சொல்லலாம். நீங்கள் தான் டிசைடிங் அத்தாரிட்டினா அப்புறம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாங்கள் எதுக்கு இருக்கிறோம் அப்படின்ற இதை கொண்டு வர்ற ஒரு அந்த விஷயத்தினாலேயே அவர் சில விஷயங்கள் பேசி அந்த ஆடியோ வெளியே வந்து அதெல்லாம் வந்து உண்மையாக பொய்யா தெரியாது. ஆனால் அதோடைய பலனை அவர் அனுபவிச்சார். அவரை உடனடியாக நீக்கிட்டா சிக்கலாகிடும், ரொம்ப கெட்ட பேர் ஆகிடும்னால நீக்கிறத விட ஒன்றுமே இல்லாத இலாகால தூக்கி போடு அப்படின்னு அதோடைய புலம்பல் தான் இது. உன்னை என்ன பண்ணுறேன் பார், நீ உச்சத்தில் தானே இருக்க, உன்னை வெளியே அனுப்பணும், ஆனால் அனுப்ப முடியாது, அதுக்கு பதிலாக ஒன்றும் இல்லாமல் ஆக்குறேன் அப்படின்ட்டு தூக்கி போட்டாங்க. மதுரையில் இவருக்கு மரியாதையே கிடையாது. ஒரு பாரம்பரிய குடும்பத்தை சேர்ந்தவர். அவங்க அப்பா காலத்தில் ஒன்றும் இல்லாமல் இருந்தவங்களாம் இன்றைக்கி பெரிய ஆளாக இருக்காங்க. இன்றைக்கி இவருக்கு ஒரு மரியாதை கிடையாது. மீனாட்சி அம்மன் கோயில் தக்கார்னு நினைக்கிறேன் அவர்.
அந்த வேதனை இருக்குன்றீங்க.
வேதனை இல்லாமல் இருக்குமா? நீங்கள் அந்த நான் சொன்னல, அவர் வழக்கமான அரசியல்வாதி கிடையாது. போய் தலையை சொரிஞ்சிக்கிட்டு கூனி குறுகி நின்றுக்கிட்டு அப்படி போய் நில்லுங்க அப்படின்னா நிற்கிறது, சேரில் புரோட்டோகால் பிரகாரம் அங்கே உட்காரு இங்கே உட்காருன்னா அதுக்கேற்ற மாதிரி பண்ணுறது, அந்த மாதிரிலாம் கிடையாது. அவர் வழக்கமான ஒரு ஒரு யதார்த்த அரசியல்வாதி. அவரை வந்து சுத்தமாக புறக்கணிக்கிறது, அவர் எந்த நிகழ்ச்சி கூப்பிட்றது இல்லை, இல்லை கூப்பிட்டாலும் ஓரம் கட்டி வைக்கிறது, இல்லை மற்றவர்கள் மேலேருந்து வர்றாங்க, தமிழ்நாட்டிலேருந்து வர்றாங்க அவங்கன்னா சென்னையிலேருந்து வர்றாங்க முக்கிய அமைச்சர்கள்னால் அவருக்கு உரிய இது மரியாதை கொடுக்குறதில்ல. இந்த மாதிரி பல இது நடந்தது. நடுவில் எங்கே கொஞ்சம் அப்படியே தெரிஞ்சாருன்னா இந்த மொழி கொள்கை வரும்பொழுது அவர் பேட்டிக்கிட்டலாம் கொடுத்தாரு. அப்போ தான் பிடிஆர்னு ஒருத்தர் இருக்கிறது தெரிஞ்சுது. ஜல்லிக்கட்டுல கூட அவர் பெருசாக அவரை இது பண்ணல, அவர் இல்லாமலே பரிசீலிப்புலாம் நடந்தது. தனி மாவட்ட அமைச்சரில் அவர் ஒருத்தர், அவர் இல்லாமல் அவரை ஒதுக்கிட்டு நடக்கிற வேலை நடந்தது.
அதையும் வந்து எல்லாருமே கண்டுக்காமல் விட்டாங்க. அப்போது இந்த அமைச்சரவைக்கு தலைவராக இருக்கக்கூடிய, கட்சிக்கு தலைவராக இருக்கக்கூடியவர் தான் இதை மெயின்டைன் பண்ணணும். அவரே வந்து பல விஷயங்களில் கண்டுக்காமல் போகிறதுடைய விளைவு தான் இந்த மாதிரி விஷயங்கள். அப்போது அவர் வந்து ஒரு நல்ல துறையுடைய அமைச்சராக இருந்துட்டு இப்போ அதிகாரம் இல்லைன்றதை அவர் ஓப்பனாக பேசுகிறாரு. இது சட்டசபையில் இதற்கு முன் இல்லாத ஒரு நடைமுறை. இது மட்டும் இல்லை, அவை முன்னவர் அவர் தான் அடிக்கடி அந்த இதை மீறுவார். அவர் ஒருத்தர் ஒரு இப்போ கேள்வி நேரம் வருது அப்படின்னா கேள்வியை வந்து கேட்பாங்க. அது எதுக்கு? அந்த தொகுதி மக்களுடைய பிரச்சனைகளை கொண்டு வந்து கேட்டு அது பதிலாக இது பண்ணி கோரிக்கையாக வாங்கி பண்ணுறது. கேள்வி வந்து ஒருத்தர் கேட்பார், அவர் இங்கே இதில் வேறு கேள்வி கேட்டுட்டு இருக்க மாதிரி சீக்கிரம் முடிங்க முடிங்க, இல்லைங்க இந்த வந்து எங்கள் நதி நதி தானே அதான் சொல்லிட்டீங்களே, அவர் பதில் சொல்கிற அமைச்சர், இல்லைங்க அந்த நதி கரை கரை தானேங்க, நதி கரை தானே, அப்புறம் என்ன வேறு என்ன, நதி இருந்தால் கரை இருக்க தான் செய்யும். இல்லைங்க அந்த நதி கரை சுவரெல்லாம் நதி கரையில் சுவர் இருக்குது அதானேங்க முடிங்க. ஏங்க நீங்கள் எவ்வளோ நேரம் இன்ட்ராக்ட் பண்ணதுக்கு அவர் பேச விட்டுருந்தா அவர் முடிச்சிட்டு இருப்பார். அதில் சில பேர் வந்து ஏங்க உங்கள் வேலை என்னங்க அது நீங்கள் அமைச்சர் பதில் சொல்லிட்டாங்க அப்படின்னு போன வாரம் சபாநாயகருக்கும் தளவாய் சுந்தரம் எம்எல்ஏக்கும் முட்டுச்சு. அப்போ இந்த மாதிரி குறுக்கீடுகள் முதல்ல முன்னெல்லாம் எப்படி இருக்கும்னா, அம எம்எல்ஏக்கள் மற்றவர்களுக்கு பேசுகிற டைம் அஞ்சு நிமிஷம்னா அமைச்சர்கள் குறியீடு ஒரு நாலு நிமிஷம் போயிடும், இவங்க பேசுறது ஒரு நிமிஷம் ஆகிடும். உனக்கு சட்டசபை நீங்கள் சொன்னால் கோரிக்கை சொல்லிட்டு வந்தீங்க, நானூறு நாள் கூட்டுவோம், வருஷத்துக்கு நூறு நாள் கூட்டுவோம், இப்படிலாம் சொல்லிட்டு வந்தீங்க. இது வரைக்கும் மொத்த வருஷத்துலேயே நீங்கள் வந்து கூட்டினதே நூற்றி முப்பது நாள் என்னமோ தான். மூணு வருஷத்துக்கு முந்நூறு நானூறு நாள் கூட்டியிருக்கணும். அப்போ அதுலேயும் கூட்டல. சரி பேசுறதை காட்டுவீங்கன்னு பார்த்தா அதையும் காட்டலை. சரி ஏதாவது பேசவாது விடுவீங்கன்னு பார்த்தா அதையும் பேச விட்றதில்ல. இந்த மாதிரிலாம் சட்டசபையில் நடக்கிறத முதல்வர் தலையிட்டு இல்லைங்க பேசட்டும், என்ன சொல்கிறாருன்னு கேட்கட்டும் அப்படின்றது பண்ணணும். அதுவும் கிடையாது. அமைச்சர் என்ன பண்ணுறாரு, அவர் கொஞ்சம் பேசி இந்த மாதிரி எங்கள் இதில் இது மாதிரி வேணும்னு சொல்லி மக்கள் கோரிக்கை சொன்னால் அவர் முன்னவர் வந்துச்சு இவர் பேசுனது எதுவுமே புரியல, இருந்தாலும் அவர் கோரிக்கை நிறைவேற்றப்படும். இது என்ன பதில்? யாரை கிண்டல் பண்ணுறீங்க? அந்த admk எம்எல்ஏவா இல்லை அந்த ஓட்டு போட்ட மக்களையா? ஒன்றும் புரியல, ஆனாலும் கோரிக்கை நிறைவேற்றப்படணும். அப்புறம் எப்படி நீங்கள் கோரிக்கை நிறைவேற்றீங்க புரியாத ஒரு விஷயத்துக்கு? அப்புறம் அவரே என்ன பண்ணுவார், ஒரு அமைச்சர் பதில் சொல்லுவார், ஜூனியர் அமைச்சர், இவர் அவரை முறைப்பார், ஒழுங்காக பதில் சொல்லுவார், என்ன கேட்குறாரு கரெக்டாக சொல்லு, இதை சொல்லு, அமைச்சர்களுக்குள்ளே கான்வர்சேஷன். இது எப்படி சரியாக இருக்கும்? இன்னொரு அமைச்சர் என்ன பண்ணுவார், ஒரு இவர் வேல்முருகன் பேசும்போது முந்திரி கொட்டத்தனமான ஒருமையில் பேசுவார். அவர் என்னங்க அப்படி ஒருமையில் பேசுகிறீங்கன்னா முதல்வர் பதிலளிக்கும் போது அதிக பிரசங்கித்தனமாக பேசுகிறீங்க அப்படின்னு அவர் பதிலளிப்பார். அப்போ இந்த மாதிரி ஒருமையில் பேசுறது இதெல்லாம் அனுமதிக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, எதிர்கட்சி துணைத் தலைவர் எதை கேட்கும்பொழுது அவர் ஏன் ஒருமையில் பேசுகிறாரு அப்படின்னு அவர் வந்து வெளியில் புலம்புறாரு.
ஒருமையில் பேசுறது எப்படி ஒரு அமைச்சர் பேசுறது சரியாக இருக்கும்? அப்போ இவங்க எல்லாமே சட்டசபைன்றது வந்து ஒரு ஒழுங்காக நடக்கிற ஒரு, நீங்கள் வெளியில் ஆயிரம் எதிர்கட்சி ஆளுங்கட்சி சண்டை போட்டுங்க எல்லாம் பண்ணீங்க. சட்டசபையில் கூட கிண்டல்கள்லாம் இருக்கும். இப்போ கலைஞர் பீரியடில் எம்ஜிஆர் பீரியட்லாம் கிண்டல்கள் இருக்கும், லைட்டாக ஒரு இது இருக்கும், லைட்டாக இடி துறைக்கிறது இருக்கும். அது ஒவ்வொரு கட்டத்தில் ஒவ்வொரு அப்படியே மாறி மாறி போச்சு. புகழ் உரைகள் அதிகமாக போச்சு, ரைட்டாக அதெல்லாம் கூட ஒரு இது. ஆனால் பேசவே விட மாட்டேன், பேசினா அது நெக்கில் அடிப்பேன். இப்போ எஸ் செல்லூர் ராஜு பேசுகிறாருன்னா தெர்மோகோலை கொண்டு வந்து பேசுகிறது சம்மந்தம், அதாவது சம்மந்தப்பட்ட துறை அமைச்சருக்காக இவர் கேள்வி கேட்டுட்ருக்காருன்னா சம்மந்தமில்லாத ஒருத்தர் எந்திரிச்சு, அதுவும் ரொம்ப ஜூனியர் எந்திரிச்சு தெர்மோகோல் அதுன்னு பேசுகிறது, தனி மனித தாக்குதல், கிண்டல், கேலி, இது எல்லாம் வந்து நீங்கள் வெளியில் மேடையில் வச்சுக்கிங்க, வேற எங்கேயா வச்சுக்கிங்க.
தனி மனித தாக்குதல்,
சட்டசபைன்றது ஒவ்வொரு பேச்சுமே பதிவு செய்யப்படும், அது ஒரு ஆவணம். நாளைக்கு புதுசாக வர்றவங்க யாராவது சட்டசபை பேச்சு குறிப்புகள்லாம் எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் படுகேவலமாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அனுமதிக்கிறதுடைய விளைவு தான் நேற்று அவர் எனக்கு என்னன்னு பேசிட்டார். சரி, இதுக்கு ஏதாவது ரியாக்ஷன் இருக்குதான்னு பார்த்தா இது வரைக்கும் ரியாக்ஷன் இல்லை. ஏதாவது இப்போ இதே வந்து முன்னாடி இருந்த அதிமுகவில் இப்போ ஜெயலலிதா அவங்க வந்து சிஎம்மாக இருந்து ஒரு அமைச்சர் இப்படி பேசியிருந்தால் அவர் காரில் ஏறி வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே பதவி போயிட்டுருக்கும்.
அமைச்சர்களுக்குள்ள முரண்பாடுகள் இருக்குதானே, அவங்க அவங்க அவங்களுக்குள்ள அதிருப்தி அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
இருக்குங்க, இல்லாமல் எப்படிங்க இருக்கும்? இப்போ இவர் என்ன நினச்சிக்கிறாரு, நம்ம வந்து மெத்த படித்தவர், நம்ம வேறு இடத்துலேருந்து வந்திருக்கோம், நம்ம வேறு லெவல்னு நினச்சிக்கிறாரு. வாரிசுகள், தகுதி இல்லாதவர்கள் வாரிசுன்னு. இவரே வாரிசு தான். இவர் மட்டும் எப்படி? இவர் என்ன ஒரு பத்து இருபது வருஷம் திமுகவில் இருந்து வட்ட செயலாளர், நகர செயலாளர் வந்தார். இவரும் வாரிசு தானேங்க. நேராக அமெரிக்காலேருந்து இங்கே வந்தார், எம்எல்ஏ நிற்க வச்சாங்க. அதுக்கப்புறம் அமைச்சரானார், எடுத்தோடனே நிதி அமைச்சரானார். இவர் மற்றவங்கள சொல்கிறாரு, தகுதி இல்லாதவர்கள் தத்திகள் வருகிறார்கள்னு. இவரே பல இடங்களில் எனக்கு என்னன்னு பேசுனதெல்லாம் இருக்குது. இவர் ஆரம்பத்தில் இதே மாதிரி ட்விட்டரில் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பார் ஒவ்வொருத்தர் கூடயும். அந்த மாதிரி சண்டை போட்டதெல்லாம் வந்து வரலாறு உண்டு. அதில் அப்புறம் வாங்கி கட்டிட்டோம்னா ஒரு கட்டத்துக்கு மேலே அதுலேருந்து அப்படியே ஒதுங்கினார். அதனால் யாருக்கு என்ன தகுதி என்ன இதுன்னு யாரும் தீர்மானிக்க முடியாது. உங்கள் வாழ்க்கை உங்கள் நடைமுறை தான் உங்கள் தகுதியை தீர்மானிக்கும். நீங்கள் ஒன்றுமே இல்லை, ஆனால் வந்தால் பிறகு நீங்கள் உங்களுடைய செயல்பாடு, நீங்கள் அதுக்காக மெத்த படிச்சுட்டு வரணும்னு கிடையாது. மக்களுடைய மனங்களை படித்தால் போதும். எம்ஜிஆர் இருந்தார், என்ன தவிர மலையாளி, அறிவில்லாதவர், கோமாளி, இப்படிலாம் கூட இருக்கிற வரைக்கும் அறிவாளி, திமுக தொண்டர். கூட இருந்து வெளியில் போனோன்னே மலையாளி, அறிவில்லாதவர், தெரியாமல் முதலமைச்சர் பதவிக்கு வந்துட்டேன், என்னை வந்து ஏற்றுக்குங்கன்னு சொன்னார்னு இவர் உருட்டினார். நடுவில் துரைமுருகன் உருட்டினார். கலைஞரும் இவரும் சந்தித்த பொழுது நான் தெரியாமல் முதலமைச்சர் ஆகிட்டேன், நீங்கள் பார்த்துங்க, ஏதோ உலகத்தில் முதலமைச்சர் பதவி கலைஞருக்கு மட்டுமே சாஸ்வாதமாக கொடுத்தாங்க. திமுக காரங்க பேசலாம் பாருங்கள், அப்படி தான் பேசுவாங்க. உலகத்திலே எங்களை விட்டா தான் எங்ககிட்ட என்ன இவ்வளோ அறிவாளி, ஒன்றுமே புரியல எங்களுக்கு, என்ன பண்ணுறதே தெரில அப்படின்வாங்க.
ஒபாமாக்கே கற்றுக் கொடுப்போம் நாங்கள், ட்ரம்புக்கே சொல்லி தருவோம், எலான் மஸ்க்லாம் எங்ககிட்ட அவ்வளோதான் அப்படின்ற அளவுக்கு பேசுவாங்க. எதிரில் இருக்கிறவன் ஒன்றுமே இல்லாதவன், ஒரு <clears throat> சின்ன பொட்டி கடை நடத்த கூட லாய்க்கில்லாதவன்ற அளவுக்கு பேசுவாங்க. ஆனால் உங்களை வந்து எல்லா இடத்துலையும் உட்கார வைக்கிறது, தோக்கடிக்கிறது, உங்களை எங்கேயுமே நகர விடாமல் பார்த்துக்கிறதுலாம் எம்ஜிஆரும் பண்ணார், ஜெயலலிதாவும் பண்ணாங்க. இவங்க வந்து இந்த ஓவர் இது இருக்கும் எப்போவுமே, ஓவர் கான்ஃபிடென்ட், அது டிஎன்ஏலே உண்டு. கேட்பாங்க, நேற்று கத்தி கட்சி ஆரம்பித்தவன் உனக்கெல்லாம் அவ்வளோ இதுவா, நீ முதலமைச்சர் ஆகலாம்னு நினைக்கிறியா, ஆ திமுகவன் அவ்வளோ சாதாரண நினச்சிட்டியா, என்ன பட்டயம் போட்டு கொடுத்துருக்காங்களா உங்களுக்கு மட்டுமே அப்படின்னு. எம்ஜிஆர் அப்படி தான் பண்ணாங்க. ஒரு ஒன்றும் இல்லை அது இல்லைன்னு வந்தார். அவர் சொன்னார், பசி வறுமை இந்த மாதிரி விஷயம் மக்களுக்கானது, சின்ன கீழ் லெவல் இதில் எந்த விலைவாசியும் உயர விடாமல் பார்த்துக்கணுன்னு முடிவு பண்ணி அதை பண்ணார். அதோடைய விளைவு அவரை அசைக்கவே முடியல. நீங்கள் பார்த்தீங்கன்னா சத்துணவுலேருந்து ரேஷன் பொருட்கள்லேருந்து மண்ணெண்ணெய், அப்போல்லாம் மண்ணெண்ணெய் ஒரு பெரிய ஒரு விஷயம். மண்ணெண்ணெய் விலை உயர்வுன்னா பெரிய ஒரு விஷயமா இருக்கும். அதெல்லாம் உயராமல் பார்த்துக்கிட்டது. மின் கட்டணம், இலவச மின்சாரம், வீடுதோறும் மின்சாரம், அதாவது மின்சாரம் இல்லாத கிராமம் இருக்கக்கூடாது, வீடுதோறும் மின்சாரம், மின்சாரம் இல்லாத வீடு இருக்கக்கூடாது, ஒரு பல்பாவது இலவச மின்சாரம் கொண்டு வந்தது எம்ஜிஆர். அப்போ அந்த மாதிரி இதெல்லாம் கொண்டு வரும்பொழுது மச்ச மக்களை போய் ரீச் ஆனார். இந்த முத்துசாமி இப்போ இருக்கார் ஏடிஎம்கேல டிஎம்கேல, அவர் போக்குவரத்து அமைச்சராக இருக்கும்போது போகாத ஊருக்கெல்லாம் பஸ் போச்சு. போக்குவரத்தை வந்து போக்குவரத்து தொழிற்சங்கம், போக்கு போக்குவரத்து துறை வந்து ஒரு அடுத்த லெவலுக்கு நான் மாறினதுன்றது M G R period seventy seven to அந்த எயிட்டி ஃபோர் அந்த பீரியடு மு முத்துசாமி இருந்தார். அப்போ வந்து நீங்கள் அந்த பேருந்துகளே மாற்றப்பட்டு வேறு லெவலில் வந்துச்சு. அப்போ அந்த மாதிரி ஒவ்வொரு துறையிலையும் பார்த்தீங்கன்னா இது இருந்தது. அப்போ இப்போ இந்த கவர்மெண்ட்டு வந்துட்டு இதை இது மேலே இருந்து நகரணும் அடுத்ததுக்கு. ஆனால் இருக்கிற ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்படி இப்படி அது இது நாங்கள் தான் அப்படின்றது. ஆனால் சாதாரண மக்கள் பற்றி நினைக்கிறது இல்லை. இப்போ பிடிஆருக்கும் என்ன பிரச்சனைனா அவர் அந்த தொனியில் தான் பேசுகிறாரு. அறிவாளிகளாக இருக்கணும், அறிவாளிகளாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. காமராஜர்னா பெரிய படித்தவரா? ரெண்டாம் கிளாஸ் படித்தவர். எம்ஜிஆர் என்ன படித்தார்? ஏழாம் கிளாஸ். ஜெயலலிதா டென்த்து பாஸ். இவங்க எல்லாம் நல்லா ஆட்சி கொடுக்கலையா? மக்களுக்கான ஆட்சி கொடுக்கலையா? அதனால் இது வந்து என்னென்னா இவங்க நினச்சிக்கிறது இது ரெண்டுமே கிடையாதுன்றதான் நான் சொல்ல வரேன். மெத்த படித்தவர்களும் சிறந்த ஆட்சி கொடுக்க முடியாது, ஒன்றும் தெரியாதவங்களும் ஒன்றுமே இல்லாமல் போக முடியாது. அவங்களால நல்ல ஆட்சி கொடுக்க முடியும். இங்கே எப்படி நடந்துக்கிறீங்கன்றதான் பிரச்சனை. இவர் பிடிஆர் எப்படி நடந்துக்கணுன்றதுல அவருக்கு பிரச்சனை. அவருடைய கோபதாபங்கள் எல்லாம் நேற்று வந்தவன் அவன் தூக்கி அந்த துறையை கொடுத்துருக்காங்க, தத்திகள் அது இதுன்றாரு. நீங்களும் நேற்று வந்தவர் தான், நீங்கள் ஒன்றும் நீங்களும் வந்ததில்லை. அதுக்கு தானே இவ்வளோ பெரிய விஷயம் சொல்லிகிட்டு இருக்கிறார். இன்றைக்கி அவர் ஒன்றும் இல்லாமல் உட்கார வச்சுருக்காங்க. என்ன போய் சண்டை போடுங்க, இல்லாட்டி ராஜினாமா பண்ணிட்டு போங்க. நீங்கள் அமெரிக்காவுக்கே போயிடுங்க சிவாஜி, நீங்கள் எதுக்கு சிவாஜி இங்கே வந்து கஷ்டப்படுறீங்க? விவேக் சொல்லுவாப்லையே, சிவாஜி நீ அமெரிக்காவுக்கே போயிடுன்னு. அந்த மாதிரி தான் நடக்க போகுது கூடி சீக்கிரம்.
மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக தனி சட்டம் ஏற்றணும், அதுக்கு வந்து சட்டசபையில் வலியுறுத்தினார். சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, இன்னொரு நம்பிக்கையில் நம்ம தலையிட முடியாது, இன்னொரு மத நம்பிக்கையிலும் நம்ம தலையிட முடியாது.
அந்நியார் அடிச்சே கொன்றுவாங்க. என்ன நினச்சிக்கிட்டு?